அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்களே, ஆனா 1 கிராம் கோல்டுல லாங் செயின் வேணும்னா, நல்லா பெரிய பெரிய டாலர் போட்ட மாதிரி 1 கிராம் கோல்டு செயின் காட்டுங்கன்னு கேட்டீங்க. கேட்டதுனாலேயே இந்த வீடியோ உறவுகளே. ஆமாங்க, நீங்க பாக்குறது எல்லாமே அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கிற 1 கிராம் கோல்டு செயின், நல்லா லென்த்தான 10 புடி செயின், 30 இன்ச்சு செயின், அதுக்கு மேட்சிங்கா டாலர் போட்டிருக்கோம். இந்த செயினுக்கெல்லாம் ஒரு வருஷம் கலர் கேரண்டி இருக்கு உறவுகளே. இந்த செயினை நீங்க தாராளமா ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டியை கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயின்லயுமே இருக்கும் உறவுகளே. இந்த செயினை நீங்க அழகு போல அழகு போல அழகு போல யூஸ் பண்ணிட்டு ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், எத்தனை வருஷம்னாலும் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செயின் எப்ப வேண்டாம் எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளை. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே இந்த செயினை ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செயினை நீங்க 4 துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த செயின் ரொம்ப டிமாண்டான பீஸ். இந்த செயினை நிறைய இந்த நாகர்கோயில், கன்னியாகுமரி, கேரளா உறவுகளுக்கு இந்த செயினை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க தான் அதிகமாக லென்த்தாக யூஸ் பண்ணுவாங்க. மிஸ் பண்ணாதீங்க, உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க நாங்கள் இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்லை உறவுகளே, வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நம்மளுடைய 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்கோம். நிறைய உறவுகள் கேட்குறாங்க, ஆனால் உங்களுடைய கடை எங்கனா இருக்கு? நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்கு. நீங்க மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு நல்லா லென்த்தான லாங்கான டாலர் செயின் வேணும், உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணுங்க. வாங்க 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 உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.